Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மனதில் பிடித்த மனிதர்களை சந்திப்பதோ தெய்வங்களை சந்திப்பதோ தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த அமைப்பு. யாருக்காவது ஏதாவது ஒரு உதவியை செய்யக்கூடிய நாள். உறவினர்கள் நண்பர்கள் என்று கண்டிப்பாக வருவதும் போவதும் என்று ஏற்றத்திற்கு உண்டான அமைப்பு. தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளில் சிறிய வாக்குவாதம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய பிரச்சனைகள் பெரிதாகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பையும் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி டக்கென்று ஏற்படுவது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பாக காணப்பட்டாலும் பொறுமை கையாள்வது மிக மிக முக்கியம். உறவினர்கள் விஷயத்தில், பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் மிக கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் தேவையில்லாத குழப்பம் சிக்கலை ஏற்படுத்தும். அதேபோல் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும் அதில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவு சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் காணப்பட்டாலும் குடும்பத்திற்கு தேவையான அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் அதீத வியாபாரமும் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் டக்கென்று தீரும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது ஏற்றமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபம் சந்தோஷம் அனுகூலம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தொலை தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான நண்பர்களை சந்திப்பது பெரிய அளவுக்கு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தை தரும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மனநிறைவை ஏற்படுத்தும். வராத பணங்கள் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்கள் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்து முடிப்பது சந்தோஷமான அமைப்பை தரும். தெய்வீக தரிசனங்கள் பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மாலை மணி மூன்று மணி முப்பத்தேழு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் அதீத கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடத்தில் தேவையில்லாத குழப்பம் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக மாலை மணி மூணு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய கோபதாபம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கிறதற்கு முயற்சி எடுப்பது நன்மை தரும். அசையாமசை பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். யோக பலங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான அமைப்பு. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவதும் விட்டு கொடுப்பதும் நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே போதும். தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் என்று என்று முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.